Hi friends, welcome to me kitchen vlogs. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் ஹெல்த்தியாக இருப்பீங்க நம்புகிறேன். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் நம்மளோட கிச்சனில் பார்த்திங்கன்னா சீஸ், அதாவது கார்ன் சீஸ் பால் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே செஞ்சிடலாம். இது நம்மளோட ஸ்வீட் கார்ன் வச்சு பண்ண போகிறோங்க. ஸோ எம்மியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும், வயிறு ஃபுல்லாக, அதாவது டம்மி ஃபுல்லான ஒரு ஸ்நாக்ஸாகவும் இருக்குங்க. இதுக்கு நான் ஸ்வீட் கார்ன் வாங்கி உதுத்து வச்சுருக்கிறேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கான மாதிரி உங்கள் வீட்டில் எத்தனை பேரோ அதுக்கேற்ற மாதிரி நான் ரெண்டு கார்ன் எடுத்துருக்குறேங்க. ஸோ உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இதை நல்லா உதுத்து வச்சுட்டு இது கூட இதை நம்ம மிக்சியில் நம்ம வடைக்கு அரைக்கிற மாதிரி கொர கொரன்னுட்டு நம்ம இதை அரைச்சிக்க போகிறோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ஹெல்த்தும் கூட உடம்புக்கு. ஓகேவா? இது கூட இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. உப்பு, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மொசரலா சீஸும் ப்ளஸ் அது பேர் என்னங்க, சில்லி ஃப்ளேக்ஸும், அதாவது வரமிளகாவோட தூளும் தாங்க. இதுக்கு இவ்வளோ தான் பொருள் தேவையான பொருள். மொசரலா சீஸு, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு, சில்லி சில்லி ஃப்ளேக்ஸு. ஓகேவா? ரொம்ப ஈஸிங்க. சீஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, சீஸ் வந்து ஆப்ஷனல். சீஸ் இல்லாமல் நீங்கள் வேறு ஏதாவது கூட உள்ள உங்களோட க்ரியேட்டிவாக நீங்கள் வந்து ஸ்டஃபிங் வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். சீஸ் இல்லைன்னா நீங்கள் வெஜிடேபிள் கேரட் துருவியோ, இல்லை உருளைக்கிழங்கு மசிச்சியோ, இல்லை முட்டை எதை இது பண்ணியோ, எப்படி வேணாலும் நீங்கள் உள்ள ஸ்டஃபிங்கும் உங்கள் இஷ்டம்தாங்க. உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டஃபிங்கை, இல்லை ஃபிஷ்ஷை வந்து பாயில் பண்ணி, இல்லை சிக்கன் பாயில் பண்ணி, என்ன மாதிரி வேணாலும் உள்ள ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். நான் சீஸ் வச்சுக்கிறேன். ஓகேவா? இப்போ இதை அரைச்சாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட உப்பு தேவையான அளவு, அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸு. சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெறும் மிளகாத்தூள் இருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க எம்மியாக சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு ஹெல்த்தும் கூட. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நீங்கள் தந்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. I hope என்னோடய சேனலை பார்த்து என்கிட்ட விதை கேட்டவங்களுக்கு எல்லாருக்கும் விதை வந்திருக்கும்னு நினைக்கிறேன். வராதவங்க உங்களோட என்னோடய நம்பர் இருக்கும், அவங்க எனக்கு தெரியப்படுத்துங்க. ஓகேவா? ஸோ இப்போ தேவையான அளவு ஃபஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் மாவை போட்டு நல்லா பிசைங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு தண்ணி இழுக்கிற தன்மை கிடையாது. அதனால அதுக்கு எவ்வளோ தேவையோ சப்பாத்தி மாவு பதத்துக்கு நீங்கள் வந்து மைதா மாவு சேர்த்துக்கோங்க. ஓகேவா? இப்படி சேர்த்தி பிசைஞ்ச போது உருட்டுற இந்த மாதிரி பக்குவத்துக்கு வரணுங்க. இப்போ இதை உருட்டிட்டு இதுக்குள்ளே ஒரு சீஸ் வச்சு நீங்கள் நல்லா டைட்டாக உருட்டிக்கோங்க. உருட்டிட்டிங்கன்னா நம்மளோட சீஸ் பால் வந்து ரெடி ஆகிடும். அதாவது sweet corn cheese ball ready ஆகிடும். இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு நம்மளோட sweet corn cheese ball recipe. ஓகேவா? நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, எப்போ எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கா இல்லையான்றதை, ஈஸியாக இருக்கான்னுட்டு ரொம்ப குயிக்காக பண்ணிடலாங்க. பால்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா நம்ம இதோட டொமேட்டோ சாஸ் இல்லைன்னா மயோனைஸ் வச்சு நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த மாதிரி பொன்னிறமாக வந்த உடனே ரொம்ப விட்டிங்கன்னா அந்த சீஸ் எல்லாம் உள்ளே இருந்து அப்படியே வெளியில் பிதுங்கி வந்துடும். அதனால் ஓரளவுக்கு ப்ரௌன் கலர் ஆன உடனே நீங்கள் எடுத்துருங்க. உள்ள ஸ்டஃபிங் நீங்கள் உங்களுக்கு இஷ்டப்பட்ட ஸ்டஃபிங் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ நம்மளோட எம்மியான கார்ன் சீஸ் பால் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் லைக்ஸும் கமெண்ட்ஸும் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான எம்மியான வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இது கூட ஒரு கப் காஃபியோட இதை சாப்பிடும்போது இதோட சந்தோஷம் இருக்கே, வேறு லெவல் தாங்க. ஓகேவா? ஸோ ஃப்ரீயாக இருக்கிறவங்க வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக. இதை கட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த சீஸ் வந்து அழகாக ரெண்டு அழகாக பிரிஞ்சு வரும். அந்த கார்ன் சாப்பிடும்போது அதோட ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க, நமக்கு சாப்பிட்றதுக்கு ஜூஸியாக இருக்கும். ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். ஸோ நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் take care and bye. Have a nice day.